வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எவ்வளவோ முடியுமோ அவ்வளோ ஷேர் பண்ணிடுங்க. முக்கியமான மிக மிக முக்கியமானது, உங்களுக்கு தெரிஞ்சாலும் மற்றவங்களுக்கு இது நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ நம்மளோட சேனலில் போஸ்ட்டில் கிட்டத்தட்ட ஒரு 2-3 போஸ்ட்டு தான் போட்டிருக்கேன். அதிலே பார்த்தீங்கன்னா ஒரு 10 மாதத்துக்கு முன்னாடி போட்டிருக்கேன் ஒரு முக்கியமான அறிவுரைகள் அப்படின்னு. கட்டாயம் இந்த ஒரு 5 ஃபோட்டோ இருக்கும், மறக்காமல் எல்லோரும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. 40க்கும் மேற்பட்ட முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்குது, படிச்சுக்கோங்க. உங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஸ்டேட்டஸ் இப்படி எதுலேயோ எல்லாத்துக்கும் தெரியப்படுத்திடுங்க. இதில் எக்கச்சக்க பாயிண்ட்ஸ் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் பார்த்து பண்ணிக்கோங்க. நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் பேச போகிறேன். அதாவது ஆன்லைன் ஜாப் அப்படின்னு உங்களை ஏமாத்துறாங்க. ஆன்லைன் ஜாப் அப்படின்னு ஒன்று கிடையாது. ஆன்லைனில் நீங்கள் ஏர்ன் பண்ண முடியாது. அதாவது இந்த மாதிரி ரிவ்யூ அது இதில் லொட்டு லொசுக்குன்னு ஏகப்பட்ட சொல்கிறாங்க. எதுலேயுமே நீங்கள் ஏர்ன் பண்ண முடியாது. இப்போ யூடியூப்பில் ஏர்ன் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஆன்லைனில் வேறு பிளாட்ஃபார்ம் பெருசாக எதுவும் கிடையாது. ஆன்லைனில் ஏர்ன் பண்ணலாம், சம்பாதிக்கலாம் அப்படின்னு யாருமே பணத்தை இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, உங்களால் சம்பாதிக்க முடியாது. இதுக்கு நிறைய யூடியூப் சேனல் கூட ஆன்லைனில் ஏர்னிங்னு நிறைய வீடியோஸ் போடுறாங்க. எல்லாம் வேஸ்ட்டு, உங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது. இதில் ஏகப்பட்ட விஷயங்கள் பற்றி சொல்லியிருக்கேன், நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் ஒன்றே ஒன்று விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். இப்போ ரீசெண்டாகவே நடந்துக்கிட்டு இருக்கு. நிறையா பேர் இப்போ இதில் ஏமாறுறதுல 99.9% பேர் படித்தவங்க தான், நல்ல பெரிய எல்லா விவரம் தெரிஞ்சவங்க தான் ஏமாறுறாங்க. ஸோ நம்மளுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு வந்து இருமாப்பா யாரும் இருக்க வேண்டாம். இதில் குவாலிட்டி கம்மியாக இருக்கும், பட் நீங்கள் டவுன்லோட் பண்ணும்போது குவாலிட்டி நல்லாயிருக்கும், பார்த்து படிச்சுக்கோங்க, படிக்கிற அளவு இருக்கும். இப்போ ரீசெண்டாக வாட்ஸ்அப் டெலகிராமில் வந்து இந்த ஸ்கேம் நடந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும், நீங்கள் அந்த ஜாப் இந்த ஜாப்னு ஏதாவது சொல்லுவாங்க, நீங்களும் நம்பி அதை போவீங்க, உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, உடனே உங்களுக்கு ப்ராஃபிட் கிடச்சிரும். உங்களுக்கான நம்பிக்கையை அவங்க கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து அடுத்த கட்டமாக நீங்கள் இப்போ அடுத்த டாஸ்க் அப்படின்னு போயிடுவீங்க. ஸோ இதுதான் நீங்கள் அவங்க உங்களுக்கு வைக்கிற விரிக்கிற வலை. ஸோ அதனால் இந்த மாதிரி எது வந்தாலும் நீங்கள் வந்து உஷாராக இருந்துக்கோங்க. திரும்ப திரும்ப அந்த சர்வர் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, அந்த டாஸ்க் முடித்தா உங்களுக்கு இவ்வளோ கிடைக்கும் அப்படி சொல்லி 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 திரும்ப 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 இன்வெஸ்ட் பண்ண வைப்பாங்க. உள்ளே போயிட்டீங்கன்னா திரும்ப வர முடியாது உங்களால். போட்ட பணத்தை எடுக்கணுமே அப்படின்னு திரும்ப திரும்ப புதுசாக தான் நீங்கள் பணம் அவங்க கேட்க கேட்க போட்டுகிட்டே இருப்பீங்க. உங்களால் திரும்ப வாங்கவே முடியாது. என்ன தான் சைபர் கிரைம் 1930 நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் திரும்ப வாங்குறவங்களோட பர்சன்டேஜ் வந்து ரொம்ப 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 கம்மி. ஏன்னா அதுக்குள்ளே அவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க வேறு வேறு அக்கௌண்ட்டுக்கு. ஸோ நீங்கள் தான் உஷாராக இருந்துக்கணும். எந்த ஒரு ஸ்கேமுமே ஒரு மையப்புள்ளி என்னென்னா பணம் தான். அதாவது எப்படி நார்மலாக சும்மா ஒன்றுமே தேவையில்லைன்னு வந்தாலுமே கடைசியாக அதில் பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உள்ளே வரும். அப்படி வந்தாலே உஷாராயிக்கோங்க. உங்களுக்கு பயமுறுத்தியோ இல்லை நான் வந்து இதை பற்றி எல்லாமே விவரமாக நான் இந்த பாயிண்டில் போட்டிருக்கேன், நீங்கள் படிச்சுக்கோங்க. இப்போ லைட்டாக சொல்கிறேன். பயமுறுத்தியோ ஆசை காட்டியோ இந்த மாதிரி என்ன எது பண்ணியோ உங்கள்கிட்ட இருந்து அமௌண்ட்டு அல்லது டேட்டா, உங்களோட விவரங்கள் அல்லது டேட்டா இதை வந்து இன்னொருத்தர் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல ஏதோ பிரச்சனை இருக்குது, உஷார், யோசிக்கணும். பட் நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு யோசிக்க டைமே கிடையாது. 2 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் பணம் கட்டணும், இல்லைன்னா மொத்தமாக போயிடும் மேடம், அது இது சார் அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லி உங்களை ப்ரெஷர் பண்ணிட்டே இருப்பாங்க. உங்களால் யோசிக்கவே முடியாது.
ஸோ இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இதை மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இதில் இருக்குது, படித்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி எக்கச்சக்க ஸ்கேம் புதுசு புதுசாக உருவாக்குவாங்க. எல்லா ஸ்கேமையும் நீங்கள் இதை தானே சொன்னாங்க, அப்போ இது ஸ்கேம் இல்லை அப்படின்னு நினைக்க வேண்டாம். எந்த ஸ்கேமாக இருந்தாலும் உங்களோட டேட்டா அல்லது உங்களோட பணம், அவசரம், பயம், பேராசை, இந்த மாதிரி ரொம்ப இது எல்லாமே இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதில் ஏதோ பிரச்சனை இருக்குது, உஷார்.